தொழில் முனைவோராக ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? உங்களுக்காகவே சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
அனைவருக்கும் முதல் மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல் முறையாக தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள கேலோ இந்தியா யூத் கேம்ஸை முன்னிட்டு இங்கு இந்த விளம்பர வண்டிகள் கேண்டர்ஸை கொடியசைத்து தொடங்கி வைக்கும் நிகழ்வில் பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்நாட்டில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு கழக அரசு அமைந்த முதல் விளையாட்டுத்துறை புது எழுச்சியை பெற்றுள்ளது. எண்ணற்ற சாதனைகள், ஏராளமான உயரங்கள் என மற்ற துறைகளைப் போலவே விளையாட்டுத் துறையிலும் நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்திய ஒன்றியத்திற்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஓர் உதாரணமாகத்தான் இந்த ஆறாவது எடிஷன், ஆறாவது கேலோ இந்தியா யூத் கேம்ஸை முதல் முறையாக தமிழ்நாட்டில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை நாம் நடத்த உள்ளோம். எப்படி நாற்பத்தி நாலாவது ஃபிடே செஸ் ஒலிம்பியாட் போட்டியை இந்தியாவே இல்லை உலகமே பாராட்டுகின்ற அளவில் நடத்தி காட்டினோமோ, அதே போல் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி இந்த கேலோ இந்தியா யூத் கேம்ஸையும் மிகச்சிறப்பான முறையில் நடத்த அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றோம். இந்த தேசிய அளவிலான போட்டியை தமிழ்நாடெங்கும் இந்திய ஒன்றியம் முழுவதும் கொண்டாடி கொண்டு சேர்க்கின்ற விதமாக தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றோம். இன்றைக்கு அந்த கேண்டர்ஸ் பிளாக் ஆஃப் நிகழ்ச்சி இங்கு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, திருச்சி, மதுரை ஆகிய இடங்களில் கேலோ இந்தியா இளையோருக்கான இந்த போட்டிகள் நடைபெற உள்ளன. இதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாக தான் இந்த நான்கு வாகனங்கள் இங்கே வடிவமைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் பெருமைகளை பிரதிபலிக்கும் வண்ணம் வேலுநாச்சியாருடைய உருவத்தை கொண்ட வீரமங்கை மாஸ்காட், டார்ச் ஆகியவை இந்த கேண்டர்ஸுடன் தமிழ்நாடு முழுவதும் பயணிக்க உள்ளன. இந்த கேண்டர்ஸ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள முக்கியமான இடங்களுக்கு, பள்ளிகள், கல்லூரிகளுக்கு, சுற்றுலா தலங்களுக்கு செல்ல உள்ளன. இந்த வாகனங்களின் வருகையின் பொழுது மாவட்டம் தோறும் அமைச்சர்கள், மக்களவை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள், பொதுமக்கள் பங்கேற்கின்ற நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. மேலும் இந்த கேண்டர்ஸ் இதை ஒட்டி இது செல்லுகின்ற இடங்கள் எல்லாம் மினி மாரத்தான் போட்டிகள், வாகன பேரணி போன்றவற்றும் நடைபெற உள்ளன. மாணவர்களுடைய கவனத்தை ஈர்க்கின்ற விதமாக திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, கேலோ இந்தியா யூத் கேம்ஸிற்கான லோகோ வரைதல் போட்டி மற்றும் வீரமங்கை மேஸ்காட்டை முன்னிறுத்தி வேலுநாச்சியார் குறித்த கட்டுரை போட்டிகளும் நடைபெற உள்ளன. இந்த கேண்டர்ஸ் வருகின்ற ஒவ்வொரு நாளும் திருவிழா போல அந்தந்த இடங்களில் இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற இருக்கின்றன. விளையாட்டுத்துறையின் மேம்பாட்டிற்காக கழக அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளுக்கு பலனாகத்தான் ஏராளமான அங்கீகாரங்கள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்து வருகின்றன. சமீபத்தில் கூட Confederation of Indian Industries C I I சார்பில் தமிழ்நாட்டிற்கு the C I I Best State Promoting Sports எனும் உயரிய விருது நம்முடைய தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறது. செஸ் என்றால் சென்னை, சென்னை என்றால் செஸ் என்று சொல்லுகின்ற அளவுக்கு சென்ற மாதம் Chennai Grand Masters Chess Championship two thousand twenty three போட்டிகளை வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள், ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி, ஸ்குவாஷ் உலக கோப்பை, World Surfing League, H C L cyclothon, தேசிய ஜூனியர் ஹாக்கி போட்டி என ஏராளமான போட்டிகளை தொடர்ந்து நடத்தி வருகின்றோம். சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவது மட்டுமல்ல, அது போன்ற விளையாட்டுப் போட்டிகளில் நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்த வீரர்கள், வீராங்கனையர் வெற்றி பெறவும் உறுதுணையாக நம்முடைய அரசு இருந்து வருகின்றது. நம் விளையாட்டு வீரர்கள் பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையை கடந்த ஆண்டு தொடங்கி வைத்தார்கள். தொடங்கி வைத்தது மட்டுமல்ல, அவருடைய சொந்த நிதியிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயை வழங்கினார்கள். இந்த சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் அறக்கட்டளை சார்பாக இதுவரை நூற்றுக்கும் அதிகமான வீரர் வீராங்கனைக்கு ரூபாய் நாலு கோடி அளவிற்கு நாம் நிதி உதவி அளித்துள்ளோம். இதன் பலனாக இதுவரை இல்லாத அளவிற்கு சீனாவில் நடைபெற்ற பத்தொன்பதாவது ஏசியன் விளையாட்டுப் போட்டிகளில் நாற்பத்தி எட்டு தமிழ்நாட்டு வீரர்கள் இருபத்தி எட்டு தேசிய மற்றும் சர்வதேச அளவில் வென்ற தமிழ்நாட்டு வீரர் வீராங்கனைக்கு ரூபாய் ஐந்து கோடி அளவிற்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. தேசிய அளவிலான சீனியர் மகளிர் கால்பந்து போட்டியில் தங்கம் வென்ற நம்முடைய வீராங்கனைக்கு ரூபாய் அறுபது லட்சம் ரூபாய் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஊக்கத்தொகை வழங்கினார்கள். சர்வதேச செஸ் ஒலிம்பியட் போட்டியில் வெள்ளி பதக்கம் வென்ற தம்பி பிரக்யானந்தாவுக்கு ரூபாய் முப்பது லட்சம் ஹை கேஷ் இன்சென்டிவாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கும் நாம் தொடர்ந்து அளித்து வருகின்ற முக்கியத்துவத்தின் காரணமாக ஜெர்மனி, சைனா போன்ற நாடுகளில் நடைபெற்ற சர்வதேச போட்டிகளில் மாற்றுத்திறனாளிகளும் பங்கு பெற்று பதக்கங்களை குவித்து வருகின்றார்கள். அவர்களுக்கும் நாம் இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய வீரர்களுக்கு ஒடிசா மாநிலத்திலும் அதே போல் ஒடிசா மாநில வீரர்களுக்கு தமிழ்நாட்டிலும் பயிற்சிகளை வழங்கிடும் வகையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டது. அதன் மூலம் இருதரப்பிலும் பல்வேறு வீரர்களுக்கு பயிற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பேட்மிண்டனில் தலை சிறந்து விளங்குகின்ற வீரர்களை உருவாக்கிடும் வகையில் தமிழ்நாட்டிலிருந்து எஸ்டிஏடியிலிருந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருபத்தி எட்டு பேர் ஜுவாலா குட்டா அகாடமி ஆஃப் எக்ஸலன்ஸ் உடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு அந்த இருபத்தி எட்டு பேரும் இரண்டு மாதங்களாக ஹைதராபாத்தில் தங்கி பயிற்சி எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். சர்வதேச தரத்தில் குளோபல் ஸ்போர்ட்ஸ் சிட்டி, தொகுதி தோறும் மினி ஸ்டேடியம், மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக வசதி கொண்ட விளையாட்டு அரங்கம் போன்ற திட்டங்களையும் நம்முடைய திராவிட மாடல் அரசு எடுத்துக்கொண்டு வருகின்றது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிகுந்த வெளிப்படை தன்மையுடன் எழுபத்தி ஆறு பயிற்சியாளர்களை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் நியமனம் செய்தோம்.
விளையாட்டுத் துறையில் சாதித்து வருவோருக்கு ஒன்றிய அரசு சார்பில் வழங்கப்படும் உயரிய விருதுகளை நம்முடைய மாநிலத்தைச் சேர்ந்த செஸ் வீராங்கனை வைஷாலி, ஸ்குவாஷ் வீரர் ஹரிந்தர் பால் சிங் சந்து ஆகியோர் பெற்றனர். அதுபோல் சிறந்த பயிற்சியாளர்களுக்கான, சிறந்த கோச்சஸ்க்கான விருதுகளை செஸ் பிரிவில் திரு ரமேஷ் அவர்களும், கபடியில் சகோதரி கவிதா செல்வராஜ் அவர்களும் பெற்றார்கள். இத்தனை பெருமைகளுக்கு நடுவே நடுவேதான் நாம் இப்பொழுது இந்த கேலோ இந்தியா போட்டிகளை நடத்த உள்ளோம். நாட்டின் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் ஆறாயிரம் வீரர்கள், இருபத்தைந்து விளையாட்டுகள் என கோலாகலமாக இந்த கேலோ இந்தியா போட்டிகள் நடைபெற உள்ளன. கேலோ இந்தியா போட்டிகளுக்கு முன்பாக நம்முடைய ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் ரூபாய் பத்து கோடி செலவில் புனரமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கேலோ இந்தியா போட்டிகளுக்கான பிரத்யேக ஷூட்டிங் ரேஞ்சை இரண்டு வாரங்களுக்கு முன்பு வேளச்சேரியிலே ஒரு கல்லூரியில் நான் திறந்து வைத்தேன். இந்த போட்டியின் மூலம் ஏராளமான தேசிய மற்றும் சர்வதேச வீரர்களை நாம் அடையாளம் காண உள்ளோம். பத்திரிகை நண்பர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு நாட்களாக நான் டெல்லி சென்றிருந்ததால் எல்லா தொலைக்காட்சிகளிலும், எல்லா செய்தி தொலைக்காட்சிகளிலும் இந்த கேலோ இந்தியா நிகழ்ச்சியை அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறீங்க. அது டெல்லி பயணத்தின் காரணமாக. எனவே உங்களுக்கு மீண்டும் நாங்கள் நினைத்ததை விட அதிகமான விளம்பரத்தை கேலோ இந்தியா போட்டிகளுக்கு கொடுத்ததற்கு பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கேண்டர்ஸ் வாகனங்கள் வருகின்ற இடங்களில் பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பு அளிக்குமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வந்திருக்கக்கூடிய அனைத்து விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.